madurai meenakshi amman kovil அருகே மாடு வெட்டப்பட்டதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. இதனை பகிர்ந்த எக்ஸ் பயனர்கள் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார்கள். வைரல் வீடியோவின் உண்மை தன்மையை விரிவாக பார்க்கலாம். மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள சிக்கந்தர் தர்காவில் இஸ்லாமியர்கள் ஆடு கோழி பலியிடுவதற்கு இந்து அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய சம்பவம் அண்மையில அங்கு பதற்றத்தை உண்டாக்கி இருந்தது. இந்த நிலையில madurai meenakshi amman kovil அருகே இறைச்சிக்காக மாடு வெட்டப்பட்டதாக சமூக வலைதளங்கள்ல வீடியோ ஒன்று வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. வைரல் வீடியோவை பகிர்ந்த எக்ஸ் பயனர் ஒருவர், இந்த சம்பவம் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அருகே நடந்துள்ளது, இது கலவரத்திற்கு வழிவகுக்கும், மதுரை காவல்துறை இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆங்கிலத்துல குறிப்பிட்டு பதிவிட்டிருந்தார். மற்றொரு எக்ஸ் பயனரோ, madurai meenakshi amman kovil மிக அருகில் இரவு நேரங்கள்ல மாடுகளை வெட்டும் மர்ம கும்பலுக்கு யார் அனுமதி கொடுத்தது அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் அமைச்சர் சேகர் பாபுவையும் குறிப்பிட்டு இந்துக்கள் பாவத்தை சேர்த்து கொண்டே போகாதீர்கள் என்று விமர்சித்திருக்கிறார். மற்றொரு பயனரோ, madurai meenakshi amman kovil அருகே இரவு நேரங்கள்ல மாடு வெட்டுகிறார்கள், எல்லை மீறி போகிறார்கள் மர்ம நபர்கள், இந்துக்களை வம்பு இழுக்காமல் இருங்கள், இல்லை எதிர்வினை வந்தால் அழுகக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். உண்மை என்ன? வைரல் வீடியோவின் உண்மை தன்மையை குறித்து அறிய சஜ குழு ஆய்வில் இறங்கியது. நம்முடைய தேடல்ல தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பகத்தின் இயக்குனர் பதிவு கிடைத்திருக்கிறது. அதுல மீனாட்சி அம்மன் கோவில் மேல் கோபுரம் அருகே மாட்டை உரிப்பதாக பரவும் தகவல் தவறானது. அதாவது சிவராமன் அப்படிங்கிறவர் ஒரு சாமியாடி. ஆடு அறுத்து வழிபோக்கர்களுக்கு பிச்சைக்காரர்களுக்கு சாப்பாடு போடுவது அவரினுடைய வழக்கம். காணிக்கையை சேர்த்து வைத்து ஒவ்வொரு ஆண்டும் ஆடுகளை அறுத்து அன்னதானம் கொடுத்து வருவது வழக்கமாக தெரிகிறது. இந்த வருடம் அவ்வாறு செய்ததை மாட்டை அறுக்கிறார்கள் என்று கோவில் புனிதம் கெட்டுவிட்டது எனவும் வதந்தியை பரப்புகிறார். பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் வதந்தி பரப்பப்படுகிறது. அவ்வாறு செய்வது சட்டப்படி குற்றம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டுமல்ல, தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பகமும் madurai meenakshi amman kovil அருகே மாடுகளை வெட்டப்படுவதாக பரவும் வதந்தி என்ற தலைப்பில் அது பொய்யானது என வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் அதில் மீனாட்சி அம்மன் கோவில் மேலகோபுரம் அருகே மேலமடத்து சந்தில் பகுதியில் வசித்து வரும் சிவராமன் என்ற சாமியாடி தனக்கு வரும் காணிக்கைகளை சேர்த்து ஒவ்வொரு ஆண்டும் ஆடுகளை அறுத்து அன்னதானம் கொடுப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். கடந்த பிப்ரவரி ஏழாம் தேதி ஆடுகளை அறுத்து அன்னதானம் கொடுத்துள்ளார். அப்போது ஆடு உரிக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோவை தவறாக பரப்பி வருகிறார்கள் என்று விளக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் கிடையாது, ஒரு ஊடகத்தின் சமூக வலைதள பக்கத்துல ஆடு வெட்டிய நபர் அளித்த விளக்கம் தொடர்பாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அங்கு மாடு வெட்டப்படவில்லை என்பதை சஜக்குழு உறுதி செய்திருக்கிறது. மேலும் தமிழகத்தில் சில தெய்வங்களுக்கு சேவல் கிடா படையல் அளிப்பது பல நூறு ஆண்டுகளாக இருந்து வரும் நடைமுறை. அந்த வகையில் மதுரையில் உள்ள பல்வேறு கோயில்களில் ஆடு கோழி பலியிட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. அதாவது இந்த ஆதாரங்கள் மூலமாக madurai meenakshi amman kovil அருகே மாடு வெட்டப்பட்டதாக தவறான தகவலுடன் வீடியோ பரப்பப்படுவதை சஜக்குழு உறுதி செய்திருக்கிறது. உண்மையில அங்கு ஆடு வெட்டப்பட்டு மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கிறது. madurai meenakshi amman kovil அருகே மாடு வெட்டப்பட்டதாக வைரலாகும் வீடியோவில் எந்த உண்மையும் இல்லை என்பதை சஜக்குழு உறுதி செய்திருக்கிறது. தவறான பிரச்சாரத்தோடு வைரல் வீடியோ பகிரப்பட்டு வருகிறது.